குருவே சரணம். இன்னைக்கு பார்க்க போகிற ஒரு சிறப்பான ஆலயம் பார்த்தீங்கன்னா வந்து இங்கே தட்சிணாமூர்த்தி உத்கடி ஆசனத்தில் வலது காலை தொங்க விட்டுட்டு இடது காலை குத்துக்கால் வச்சு உட்காந்துருப்பார். கல்லால மரத்தின் கீழே காலுக்கடியில் வந்து முயலகன் இல்லாமல். மற்ற எல்லா கோவில்லையும் பார்த்தா வந்து தட்சிணாமூர்த்தி வேற மாதிரி இருப்பார் இல்லையா? ஆனால் இங்கே வந்து அப்படி டோட்டலாக மாறி இருப்பார் உத்கடி ஆசனத்தில். க ஒரு கையில் வந்து ருத்ராட்ச மாலையும் இன்னொரு கையில் பார்த்தீங்கன்னா வந்து தாமரையும் வந்து வச்சிருப்பார். இங்கே பெருமாள் பார்த்தா வந்து அபயமுத்திரையில் உட்காந்துருப்பார். அதே மாதிரி எப்படி இருக்காரோ தட்சிணாமூர்த்தி எப்படி இருக்காரோ பெருமாளும் வந்து அதே மாதிரி வலது காலை தொங்க விட்டுட்டு இடது காலை வந்து மடிச்சு உட்காந்துருப்பார். குத்தக்காலை வச்சு வச்சிருக்க மாட்டார். இது ஆக்சுவலி ஒரு சிவன் கோவில். இது வந்து ஜலநாதேஸ்வரர் கோவில் சொல்லுவாங்க. தாயார் பேர் வந்து கிரிராஜ கன்னிகாம்பாள்னு சொல்லுவாங்க. இது வந்து ranipet மாவட்டத்தில் இருக்குது. அரக்கோணத்துலேருந்து ஒரு ஏழு கிலோமீட்டர் உள்ளே போகணும். இந்த கோவிலே ஒரு சிறப்பு. இது ஆக்சுவலி பார்க்க போனால் வந்து எட்டு எட்நூற்றி எண்பத்தி ரெண்டு அதுலேருந்து பார்க்க போனால் வந்து தொள்ளாயிரத்தி ஒன்றுக்குள்ளே வந்து கட்டப்பட்டதாக இங்கே கல்வெட்டே இருக்குது. ஸோ இந்த கோவிலுக்கு போகிறவங்க உங்களோட கோரிக்கையை வச்சுட்டு வாங்க, நிச்சயமாக நடக்கும். வாழ்க வளமுடன்.